ஹலோ.
தம்பி எங்கடா இருக்க?
வீட்டிலண்ணா.
சரி, ஒரு எமர்ஜென்சி இங்க வாடா, முக்கியமான விஷயம்.
எங்கண்ணா?
இங்க வா, நீ கிரவுண்டு பக்கம் வா.
நான் வந்துட்டே இருக்கிறேண்ணா.
என்ன பிரச்சனை? எதுக்குண்ணா எமர்ஜென்சி கூப்பிட்ட?
தம்பி, ஒருத்தன்ட்ட கடன் வாங்கியிருந்தேன்டா, அவன் வேற நச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறான்டா. அதான் ஒரு பக்கம் பணம் சொல்லி வச்சிருக்கிறேன், போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றா. 1 லட்ச ரூபா கொடுப்பாரு, வாங்கிட்டு வாடா.
அதுக்கேனா என்ன கூப்பிட்ட? நீயே போய் வாங்கிட்டு வந்துடலாம்லண்ணா.
இல்லடா தம்பி, அக்காவுக்கு வேற உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் வேற கூட்டிட்டு போகணும். அதனால சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு வர சொன்னாப்புல. அவன் வேற வீட்டில் உடம்பு சரியில்லையா, அதனால நான் போறேன், நீ போய் வாங்கிட்டு வந்துடுறா.
சரிண்ணா பணம் வாங்கிட்டு வரேன். யாருக்குண்ணா போய் வாங்கிட்டு வர்றது? நீ வாட்டுக்கு வாங்கிட்டு வாங்குற, அட்ரஸும் இல்லை ஃபோன் நம்பரும் இல்லை, மொட்டையா சொன்ன எப்படிண்ணா யாருக்குண்ணா வாங்கிட்டு வர்றது?
ஐயோ மறந்தே போயிட்டேன் பாருடா. அட நம்ம சின்ன பிள்ளைங்காட்டுக்காரர் தங்கராசு வீட்டுலதான் சொல்லியிருக்கிறேன், போ, என் தம்பி வருவான்னு.
அட அவரு தானே. சரி நான் வாங்கிட்டு வரேண்ணா.
1 hour later.
என்னடா தம்பி வாங்கிட்டு வந்துட்டியா? சரிடா, அப்படியே போய் முருகேஷ் வீட்டுல போய் 90,000 காசு கொடுத்துட்டு வந்துடுறா.
நான் இந்த கடன் கொடுக்கறது வாங்குறதுல நீயே வச்சுக்கண்ணா, அதெல்லாம் எனக்கெல்லாம் தெரியாதுண்ணா.
ஏய் இல்லடா தம்பி, நம்ம மாடு வேற கண்ணு போட்டுருக்குதுடா, அது வேற சீம்பால் வேற பீசி விடணும், அதுதான்டா ஆள் இல்லடா. நீ எதுவும் எப்படா பொறுப்பா வர்றது, போய் அதெல்லாம் தெரிஞ்சுக்கடா, போடா போயிட்டு வாடா.
அட ஏன்னா நீ வேற. சரி போற இரு.
என்னடா தம்பி கொடுத்துட்டியா?
கொடுத்துட்டுண்ணே மிச்சம் 10,000 ரூபா இருக்குது, என்ன பண்றது?
டேய் தம்பி, அந்த 10,000 ரூபாய் நீயே வச்சிரு. ஒரு மணி நேரம் கழிச்சு ரவி வீட்டுக்கு போ, ஒரு 50,000 ரூபாய் பணம் கொடுப்பாரு, அதையும் வாங்கிட்டு வந்துரு.
அண்ணா நானும் ரொம்ப நாளா கேட்டிருக்கிறேன் வண்டி வேணும் வண்டி வேணும்னு, நீ எடுத்தே கொடுக்க மாட்டேங்கிற. ஒரு 30,000 ரூபா இந்த கொடுண்ணா, நான் போய் டியூவிலேயாவது வண்டி எடுத்துக்கிறேன்.
சரி, ரவி வீட்டுல போய் பணம் வாங்கிட்டு நாளைக்கு என்ன வியாழக்கிழமையா, வெள்ளிக்கிழமை போய் வண்டி எடுத்துட்டு வந்துரு.
அண்ணே ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. அண்ணே வண்டி எடுத்தாச்சுண்ணே, சும்மா ஜம்முன்னு போகுது, ரொம்ப நன்றிண்ணே.
சரிடா, பேலன்ஸ் எவ்வளோடா இருக்குது?
அண்ணே 20,000 இருக்குதுண்ணே.
எப்படா 20,000 வரும்? எச்சு வரணுமேடா.
ஆ எச்சு எப்படிண்ணா அவரு 20,000 தானே அவரு?
உனக்கு நான் புரியுற மாதிரியே நான் சொல்றேன், சரியா?
சொல்லுங்க.
தங்கராசுட்டு போய் எவ்வளவு வாங்கின காசு?
1 லட்சம் ரூபாண்ணே.
முருகேசிட்டு போய் எவ்வளவு காசு கொடுத்த?
90,000ண்ணே.
ரவிட்டு போய் எவ்வளவு வாங்கின?
50,000ண்ணே.
இந்த 1 லட்சத்துல 10,000 ரூபாய் மீதி, அது இருக்கட்டும். இந்த 50,000 90,000 எவ்வளவு?
1,40,000.
நீ எவ்வளவு எடுத்த?
30,000.
1,40,000 30 எவ்வளவு?
1,70,000.
இந்த 20,
1,90,000.
இந்த 10,
2 லட்சம்.
50,000 மீதி எங்கடா?
அண்ணா இதெல்லாம் எனக்கு தெரியாதுண்ணே.
டேய் அடிச்சுனா மூஞ்சி கிஞ்சில திரும்பிட்டு போயிரு.
அண்ணா என்கிட்ட இருக்குதே 20,000 தானே இருக்குது.
இன்னும் 30,000 என்ன பண்ண?
நான் சத்தியமா எனக்கு தெரியாதுண்ணே.
எடுத்தன்னு ஒத்துக்கோ, இல்லைன்னு வச்சுக்க கட்டி தலைவல தொங்குட்டுருவேன்.
அண்ணா சத்தியமா நான் எடுக்கலண்ணா, 20,000 தானே இருக்குது.
டேய் நான் மறுபடியும் மறுபடியும் நான் கேட்கற கணக்கு, தங்கராசுட்டு எவ்வளவு வாங்கினேன்?
தங்கராசிட்ட 1 லட்சம்
முருகேசிட்டு போய் எவ்வளவு கொடுத்தேன்?
90,000.
அந்த 10,000 பேலன்ஸ் இருக்குதா?
ஆமாண்ணா.
அந்த 10,000 இருக்கட்டும்.
ம்.
ரவிட்டு எவ்வளவு கொண்டு போய் கொடுத்த?
ரவி கிட்ட வாங்கினது 50,000.
நீ எவ்வளவு எடுத்த?
30,000.
90 50 எவ்வளோ?
1,40,000.
அந்த 30 சேர்த்துனா,
1,70,000.
இந்த 10,000 சேர்த்துனா,
1,80,000
மீதி 50,000த்துல 20 பேலன்ஸ் 2 லட்சம் ரூபா ஆச்சு.
இருக்குது. 2 லட்சம் இருக்குது.
50,000 என்ன பண்ணுன?
அண்ணா என்கிட்ட 20,000 தானே இருக்குது.
சரி 20,000 என்கிட்ட கொடுத்துட்ட, இன்னும் 30,000 என்ன பண்ண?
30,000மா? அதை தான் நான் வண்டி எடுத்து வந்தேன்.
டேய் ஒழுங்கா கரெக்டா பேசு.
அண்ணா
2 லட்சம் ரூபா வருது.
அண்ணா எனக்கு தெரியாதுண்ணா, என்கிட்ட 20 ரூபா தானே இருக்குது.
சரி நீயே கணக்கு போடு, நீயே கணக்கு போடுறா.
ஐயோ என்ன பிரச்சனை? ஏன் இப்படி சண்டை கட்டிட்டு இருக்கீங்க?
தம்பி நீங்களே கேளுங்க இந்த பஞ்சாயத்தை.
சொல்லுங்கண்ணா.
இந்த பரதேச நாயை என்ன சொன்ன தெரியுங்களா? தங்கராசுட்டு போய் 1 லட்சம் பணம் வாங்கிட்டு வா, முருகேசத்து கொண்டு போய் 90,000 கொடுன்னு சொன்னேன். அந்த 10,000 இருக்குது மீதி. சரிங்களா?
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ரவிட்டு போய் 50,000 வாங்க சொன்னேன். அந்த 90 50 எவ்வளவு தம்பி?
1,40,000ங்கண்ணா.
இவன் ஒரு 30 ரூபா கேட்டான் தம்பி.
1,70,000ங்கண்ணா.
இந்த 10,000 சேர்த்துனா, இந்த 50,000த்துல மீதி அதையும் சேர்த்துனா ஆக மொத்தம் எவ்வளவு ஆச்சு?
1,80,000ங்கண்ணா. 20,000ங்கண்ணா. 2 லட்சங்கண்ணா.
2 லட்சம் ஆச்சுங்களா?
மொத்தம் 2 லட்சங்கண்ணா.
2 லட்சம் ஆச்சுங்களா?
ஆமாங்க,
இவன் வாங்குனது 1.5 லட்சம் ரூபாய்ங்கிறான் தம்பி. 50,000 எங்க தம்பி? அடிப்பனா அடிக்க மாட்டானா தம்பி?
அடிக்கலாங்கண்ணா.
கேட்டா 20,000 மட்டும் கையில் கொடுக்குறான். சரி 50,000 இல்ல 20,000 கொடுத்தான்.
அப்ப மீதி 30,000. ஆமாங்கண்ணா.
30,000 எங்கன்னு கேட்டா 30,000 தெரியலங்கிறான் தம்பி. என்ன தம்பி பண்றது? நீயே சொல்லு தம்பி நியாயத்தை.
டேய் 30,000 எங்கடா? அவர்கிட்ட வாங்கினா கரெக்டா கொடுக்க மாட்டியா?
ஐயோ என்கிட்ட 20,000 தாங்க இருக்குது.
ஏய் பொய் சொல்லாத, திருடுன்னு ஒத்துக்கா, இல்லைன்னா நல்லா இருக்காது.
ஐயோ நான் என்கிட்ட 20,000 தாங்க இருக்குது.
மீதி 30,000 எங்க?
ஐயோ என்கிட்ட 20,000 தாங்க இருக்குது.
ஏய் 30,000 என்ன பண்ண சொல்லு.
30,000 எனக்கு தெரியலைங்க, 20,000 தாங்க இருக்குது.
நான் கணக்கு போடுறது கரெக்டா தப்பா?
நீ கணக்கு போட கரெக்டு மாதிரி தான் தெரியுது, ஆனா என்கிட்ட 20,000 தான் இருக்குதுங்களே.
30,000 எடுத்து வை, இல்லைன்னா நான் உன்னை கம்பத்துல பிடிச்சி கட்டி வச்சிருவேன்.
ஐயோ ஆளை விடுங்க சாமி. ஐயோ ஐயோ ஆளை விடுங்க சாமி.
நில்றா டேய், நில்றா, டேய் நில்றா.